ஐந்தாம் திருவசனம், ஆத்ம தாகம், தாகமாயிருக்கிறேன் என்றார். யோவான் சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே, அதன் பின் எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன். அருமை ஆண்டவர் சிலுவையில் ஆறு மணி நேரமாய் தொங்கிக் கொண்டிருக்கிறார். அவரது உடலில் இருந்து இரத்தம் சொட்டு சொட்டாக விழுந்து கொண்டிருக்கிறது. கடந்த இரவிலிருந்து புதிய உடன்படிக்கை ஏற்படுத்திய பின்னர் இதுவரையிலும் அவர் யாதொன்றையும் அருந்தவில்லை. சரீரத்தில் இரத்தம் வெளியேறி சென்றுவிட்ட நிலையில் அவருக்கு தாகம் உண்டாயிற்று. நமது ஆண்டவர் செய்து நிறைவேற்ற வேண்டியவற்றை செய்து நிறைவேற்றிய பின் தன் தாகத்தை உணர்ந்தார். சிலுவை பாதையில் வெற்றியாக முடித்த போது தன் தாகத்தை தீர்த்திட விரும்பினார். பாவ படு கிணற்றில் விழுந்துவிட்ட மானிடரை மீட்கும் முயற்சியில் வெற்றி பெற்ற போது தன் தாகத்தை தீர்த்திட ஆவல் கொண்டார். அவரது தாகம் எவ்வளவு கடுமையாயிருந்திருக்கும் என்பதை நாம் சற்று யூகிப்பது நலம். அவரது தாகம் தீர்க்க முன் வந்தது யார்? போர் சேவகன் அல்லவோ? தாகத்தை தீர்க்க காடியில் தோய்த்த கடற்காலன் ஈசோப்பை தண்டில் மாட்டப்பட்டு அவரிடம் நீட்டப்பட்டது. தாகமாயிருக்கிறவர்களே என் அண்டைக்கு வாருங்கள் என்றவர். ஜீவ தண்ணீர் கொடுக்கிறவர். பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று இயேசு நமது அறியாமையை நீ நீங்கி போக வேண்டுமென்றே தாகமுடையவராயிருக்கிறார். அறியாமையால் நாம் செய்கிற அக்கிரமங்கள் யாவும் தொலைந்து போக வேண்டுமென்றே தாகமுடையவராயிருக்கிறார். கள்ளனுக்கு பரதீசில் இடமளித்த ஆண்டவர் நாமும் பரதீசில் இடம்பெற வேண்டும் என்றே தாகமுடையவராயிருக்கிறார். அவரது தாகத்தை தீர்க்க முயற்சிக்கிறோமா? அவரது தாகத்தை தீர்க்க நூற்றுக்கணக்கான வழிகள் உள்ளன. ஏசாயா ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே, இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்று கூறி அவருடைய தாகத்தை நாம் தீர்க்கலாம். நாற்பத்தி ரெண்டாம் சங்கீதம் ஒன்னு ரெண்டு ஆகிய வசனங்களை நாம் தியானிக்கும் போது, மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமா இருக்கிறது. தேவன் மேல ஒரு தாகமா இருக்க வேண்டும்.
என்று கூறிய சங்கீதக்காரனைப் போல நாம் தேவன் மேல் தாகம் கொள்ளும் போது அவருடைய தாகத்தை தீர்க்கலாம். ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்திலே, பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள் என்றார், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள் என்றார். அவரை நோக்கி பார்த்து அவரது தாகத்தை தீர்க்கலாம். என் தாகத்துக்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள். அறுபத்தி ஒன்பதாம் சங்கீதம் இருபத்தி ஓராம் வசனத்திலே வேத வாக்கியம் நிறைவேறியது. நான் கூப்பிடுவதனால் என் தொண்டை வறண்டு போயிற்று. அறுபத்தி ஒன்பதாம் சங்கீதம் மூணாம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கு. அவர் அந்தகார வேளையில் கடுமையாய் வாதிக்கப்பட்டார். இவ்வசனமும் நிறைவேறிற்று. என் பெலன் ஓட்டை போல் காய்ந்தது, என் நாவு மேல்வாயோட ஒட்டி கொண்டது. இருபத்தி இரண்டாம் சங்கீதம் பதினைந்தாம் வசனத்திலே என்ற வேத வாக்கியம் நிறைவேறியது. ஆம், கர்த்தருடைய பிள்ளைகளே, வேத வாக்கியங்கள் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்று இயேசு கூறுகிறதை கேட்கிற உன் தாகம் என்ன? நம்முடைய தாகம் எப்படி இருக்க வேண்டும்? ஆத்தும பாரம் இருக்கணும். ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னது போல, இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்று நாம் தேவனுடைய சமூகத்திலே ஜெபிக்கும் போது நம்முடைய தேவன் நம்மை எடுத்து பயன்படுத்துவார். ஹல்லேலூயா. ஐந்தாம் திருவசனம், ஆத்தும தாகம், தாகமாயிருக்கிறேன். ஹல்லேலூயா.